நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இன்று 12/8/2025 காலை எடுக்கப்பட்ட வீடியோ. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலோட புனித நீரான நாழிக்கிணற்று நீர் அப்படின்னு பெரிய பெரிய சின்டெக்ஸ் டேங்க்ல நீரை நிரப்பி வச்சிருக்காங்க நம்ம கோவில் நிர்வாகம். பக்தர்களும் அதை தலையில தெளிச்சுக்கிட்டு பாட்டில்ல புடிச்சிட்டு போறாங்க. இவ்வளவு பெரிய டேங்குகள்ல எப்படி நாழி கிணற்று நீரை நிரப்புனாங்க கோவில் நிர்வாகம் அப்படின்னு விளக்கமான வீடியோ ஒண்ண கொடுக்க முடியுமா? சூரனை வதம் செஞ்ச முருகர் கையில இருக்கிற வேல்ல இருந்து பிறந்த நாழி கிணற்றை கண்ணால பார்த்து அதுல வர்ற நீரை கையால தொட்டு தலையில தெளிச்சுக்கிற அந்த மன திருப்தி இதுல கிடைக்குமா? இன்னொரு பக்கம் புதுசா கட்டின 10 பாத்ரூம்ல தண்ணி வரல அப்படின்னு அடைச்சு வச்சிருக்காங்க. ஏங்க, தலையில கொஞ்சோண்டு தெளிச்சுக்கிற நாழி கிணற்று நீரை இவ்வளவு பெரிய டேங்க்ல நிரப்ப தெரிஞ்ச உங்களுக்கு பக்தர்களோட அத்தியாவசிய தேவையான கழிப்பறை தண்ணியை கொடுக்க முடியாதாங்க? இப்படி பாத்ரூம் சுத்தமா இல்ல, பாத்ரூம்ல தண்ணி வரல, பாத்ரூம்ல மக்கு வாளி எதுவுமே சரியா இல்ல அப்படிங்கறத தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிற தனியார் முதலாளிகள் தங்களோட பணியாளர்களை கோவில் பாத்ரூம்க்கு வாசல்லே நிறுத்தி, கோவில் பாத்ரூம்ல குளிக்காதீங்க, இங்க சுத்தமா இருக்காது, 50 ரூபாய் தாங்க, நம்ம பாத்ரூம்ல வந்து நல்லா குளிச்சுட்டு போங்க அப்படின்ட்டு ஆளை புடிச்சு கல்லா கட்டிட்டு இருக்கிறாங்க.
நீங்க சொல்ற இடம் எங்க இருக்கு?
நம்ம விநாயகர் பார்க்கணும். அதுல கோயில் நேரம் சேர்க்க.
வாங்க, இதுல குளிக்க வேணாம்.
அது 50 ரூபாயா?
ஆமா, ஒரு ஆளுக்கு 50 ரூபா.
இங்க தண்ணி வருதுல்ல?
ஒரு சுத்தம் இருக்காது.
கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு முருகரோட அருள் கிடைக்குதோ இல்லையோ, ஆனா திருச்செந்தூர் வர பக்தர்களை வச்சு தனியார் முதலாளிங்க நல்ல கல்லா கட்டிட்டு இருக்கிறாங்க. கோவில் நிர்வாகம் பக்தர்களுக்காக செயல்படுதா இல்ல தனியார் முதலாளிகளுக்காக செயல்படுதா அப்படிங்கிறது செந்தூர் முருகனுக்கே வெளிச்சம்.